வணக்கம் மொட்டைப்பட்டை நேயர்களே. இன்றைக்கி வந்து இப்போ ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா கோட் ரிவ்யூ தான். ஆனால் என்னடா கோட் ரிவ்யூ தான் வந்து பெரிய ரிவ்யூ பார்த்தாச்சு, எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூ பார்த்தாச்சு, இது என்ன ரிவ்யூ அப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் மைல் வாய்ஸ் எனக்கு தெரியுது. இது வந்து என்னென்னா படம் வந்து வெற்றியா தோல்வியா? ஏன்னா வந்து இந்த படம் வந்து நிறைய ஒரு ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. ஏன்னா விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அவரோட இது, அதாவது கடைசிக்கு முன்னாடி படம் அப்படின்னு இருக்காரு ரெண்டு. ஸோ இந்த மாதிரியான சில பல மிக்சடான சுச்சுவேஷனில் இந்த படத்தோட ரிவ்யூ இருக்கிறதால இதை நம்ம இன்றைக்கி பேச வேண்டியதாக இருக்குது. அதனால் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோட கலெக்ஷன், ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து 128 கோடின்னு சொல்லியிருக்காங்க. 128 கோடின்னும் போது யோசிக்கிற மாதிரி இருக்குங்களா? அதுதான் ஒரு பெரிய கால்குலேஷனாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபா ஒரு டிக்கெட் அப்படின்னு பார்த்தா அந்த கணக்கில் வரல, அதுக்காக சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் மொத்தம் 1100 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஆவரேஜாக ஒரு ஸ்க்ரீனுக்கு 500 சீட்டு வச்சாலும் அந்த கலெக்ஷன் வந்து எட்டலை. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, மற்ற கேரளா, ஆந்திரா, ஃபாரின், மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி ரிலீஸும் சேர்த்து தான். ஸோ அதெல்லாம் எங்கே அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு தான் வச்சுக்கோங்களேன். சரி, நம்ம அடுத்தது தான் போகலாம். படம் வந்து வின்னா லாஸா அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து டை, அதாவது வின்னோ இல்லை லாஸோ இல்லை ட்ரான்ற மாதிரி தான் நிற்குது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஏன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட மொத்த பட்ஜெட் வந்து 300லேருந்து 600 கோடி. இது வந்து தயாரிப்பு நிறுவனம் சொன்னது தான். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 342 கோடி இன்றைக்கி டேட் வரைக்கும் கலெக்ஷன் ஆகிருக்கு. இன்றைக்கி டேட் வந்து 13/9/2024. ஸோ இந்த டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 342 கோடி கலெக்ஷன் ஆயிருக்கு. அப்போ இன்னும் மீதி இருக்க டேட்டில் எவ்வளோ கலெக்ஷன் ஆகும் தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் ஷேரிங் போகணும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டிங் இருக்குது, அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய காஸ்ட்லாம் போய் கம்பெனிக்கு என்ன லாபம் நிற்கிறதுன்னு நீங்களே கணக்கு போட்டுங்க, அது வேறு விஷயம். சரி, நம்ம படத்துக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய வில்லனே வந்து இவரு அவரெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த படத்துக்கு பெரிய வில்லனே வந்து ஸ்டோரி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டோரியில் வந்து நம்ம நிறைய ஹாலிவுட் படம் ஆரம்பித்து நிறைய தமிழ் படம்லாம் கூட பார்த்துட்டோம். விவேகம் கூட இந்த மாதிரி ஸ்டோரி தான் வச்சுக்கோங்களேன். விவேகம் சொல்லலாம், ஜெயிலர் சொல்லலாம். இன்ஃபேக்ட் இந்த படத்துலேயே சொல்லுவாங்க, என்ன இது அந்த சத்ரியன், விஜயகாந்த் சாரோட சத்ரியன் படம் ஸ்டோரி, அந்த மாதிரி நிறைய படம் அந்த ஸ்டோரி தான் வச்சுக்கோங்க. வழக்கமான தோசை தான், நான் ஆல்ரெடி எஃப்டிஎஃப்எஸ் ரிவ்யூவில் சொல்லியிருப்பேன். அது மேலே நிறைய மசாலாவை போட்டு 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 எதையாவது பண்ணி ஹிட் பண்ணலாம்னு நினச்சாரு நம்ம வெங்கட் பிரபுன்னு. அது நடக்கலை, அதான் சொல்லி ஆகணும். சரி, அதை மீறி வேறு என்ன தான்ப்பா இதில் அப்படின்னு சொல்ல போன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் எத்தனுமே ட்ரெயினில் பாம்பு வைக்கிறது பார்த்தீங்களா, யாருன்னா பிரபுதேவா தான் வைக்கிறாரு. சரிங்களா? நியாயப்படி பார்த்தா மோகன் சார் வில்லா, அவர் தான் பழி வாங்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் விஜய் பழி வாங்குறாரு. அது நெட்டிசன்லாம் போட்டு கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோகன் சார் வந்து இதுவரை யாருமே வில்லனாக பார்க்கல. சரி, ஒரு ட்விஸ்ட் டிஃப்ரெண்ட்டுக்காக இவரை வில்லனாக பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி இந்த படத்தில் பார்க்கும்போது நமக்கே பாவமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மோகன் சார் வந்து இதுவரை ஹீரோவாக இருந்து எனக்கு தெரிஞ்சு ஃபைட் பண்ணது கிடையாது. நான் பார்த்ததுல யாராவது ஒரு சண்டை சீன் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் போடுங்க. நல்ல ஒரு ஹீரோ, அவர் நல்ல நடிகர். பட் வந்து சண்டை காட்சிகளை பெரும்பாலும் நடிச்சதில்லை, நான் பார்த்ததில்ல. அப்படின்னும் போது வில்லனாக வந்திருக்காரு, அட்லீஸ்ட் இதே சண்டை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சண்டையும் இல்லை, வில்லனாக நடிச்சு சண்டை இல்லை. சரி, இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து ஒரு பாவம் தான் வருது. ஐயோ சத்தியமாக நான் தான் வில்லன் நம்புங்கடா சாமின்ற மாதிரி அவர் மேலே ஒரு பாவம் தான் வருது. அவர் வந்து வில்லனா என்ன பண்ணுவார்னா கொடூரமாக வந்து ஒரு, அதுவும் ஒரு இன்டர்நேஷ்னல் தீவிரவாதியாக காட்டுறாங்க. அவர் போது அவர் கொடூரமான கொலைகள்லாம் பண்ணின்னு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வில்லனாக தான் காட்டணும் அவரை. ஆனால் பார்த்தீங்கன்னா பாவமாக காட்டியிருப்பாங்க. நமக்கே வந்து பாவமாக இருக்கும், ஐயோ இவரை போய் ஏன் அப்படி கஷ்டப்படுத்துறாங்களேன்ற மாதிரி. ஸோ அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஜி வந்து நிறைய இதில் வந்து மிஸ்டேக் தான். அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சின்ன பட்ஜெட் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் மாதிரிலாம் பண்ணுவாங்க சிஜி, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு 400 கோடி பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய பெரிய படத்துக்கு வந்து சிஜி வந்து வேறு லெவலில் இருக்கணும், ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கணும். ஆனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிவி சீரியல் ரேஞ்சுக்கு தான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ஒரு பெரிய மிஸ்டேக் தான் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில ரிவ்யூவர்ஸே சொல்லியிருந்தாங்க விமர்சனத்தில், இந்த படத்துக்கு இன்னொரு வில்லனும் இருக்காரு, அவர் யாருன்னா யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு ஏன் வந்து இவ்வளோ கோவம்னே தெரியல. இந்த படம் யூனிட் மேலேயா இல்லை விஜய் சார் மேலேயா அவர் கோவம் தெரியல. அவர் வந்து பெருசாக இல்லை, மியூசிக்கே பெருசாக இல்லை. ஏன்னா வந்து பிஜிஎம்லாம் வேறு லெவலில் போடக்கூடியவர் அவர். அவரே அப்படி சொதப்பலாக பண்ணியிருக்காரு அப்படின்றதான் வந்து நிறைய பேரோட கோவமே, யாரும் விஜய் சாரோட கோவமே, ஃபேன்ஸோட கோவம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பக்கம் இவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய ஆறுதல் அப்படின்னா வந்து கேப்டன் விஜயகாந்த் சாரோட இன்ட்ரோ சீன் மட்டும் அது நல்லா இருந்தது. மற்றபடி நீங்களே வந்து மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இதில் என்ன வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் இந்த படத்துக்கு? ஏன்னா வந்து குறைகள் தான் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. நானும் நெட்டில் பார்த்துட்டு இருக்கோம், நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. நெட்டிசன்ஸ் வந்து கலாய்க்கிறாங்க, இது இது சொல்லிட்டு உரப்பட்ட இடத்த சீன்ஸை வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய கொடூர வில்லன், இன்டர்நேஷ்னல் வில்லன்னா என்ன பண்ணுவான்னா, என்ன ஒருத்தன் அழிச்சிட்டான்னா அவனை உடனே வந்து இன்னொரு இடத்துல நான் பார்க்குறேன்னா அங்கேயே அவனே அவன் ஃபேமிலியை அழிச்சிட்டு போயிட்டு அடுத்த வேலையை பார்ப்பேன்ட்டு. அதை விட்டுட்டு, அதாவது இப்படி சாப்பிட்றத விட்டு இப்படி சுற்றிட்டு போயிட்டு 20 வருஷம் 25 வருஷம் நான் வெயிட் பண்ணி அவன் பையனையே வச்சு அவன் ஃபேமிலியை பழி வாங்குறன்றதெல்லாம் வந்து இதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியல. வில்லனுக்கு வேறு வேலை இல்லாமல் இதாக பார்த்துட்டு இருப்பானான்ற மாதிரி நமக்கே இதாகிடுது. ஸோ அதெல்லாம் வந்து என்ன அது ஒரு விஷயம் எனக்கு தெரியல. இது நிறைய நெட்டிசன்கள் வந்து இதெல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து இதுக்கப்புறம் பெரிய கலெக்ஷன் எடுக்க போகிறதில்ல. அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் தான் வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் என்ன சனி ஞாயிறு வந்தாலும் பெரிய கலெக்ஷன் வராது. என்னோட இது மிஞ்சி போனால் ஒரு 50 கோடி வரும்னு நினைக்கிறேன் எக்ஸஸாக இதை தாண்டி. ஸோ படம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு போச்சு தான். அதனால தான் வந்து போட்ட பணம், அந்த பட்ஜெட் பணம் வந்து ரிட்டர்ன் வந்துருக்குன்னா மேட்ச் வந்து ட்ரான்ற மாதிரி தான் இதை சொல்ல முடியும். ஸோ இதுதானே மேட்ச் ட்ரானா. அவங்களும் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் சீனை தான் வந்து கிளைமாக்ஸாக வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய காமெடியாக இருக்குன்னு பாருங்கள். கிரவுண்டில் கமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் பண்ணுவாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் தமிழ் கமெண்ட்ரி எப்படி அங்கே வந்ததுன்னே தெரியல. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே அதாவது ஒரு அந்த ஒரு 20 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் கிட்ட நடக்கக்கூடிய சண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா the one அப்படின்ற ஜெட்லி படத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மியூசிக் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி தான் ரெண்டு ஜெட்லி சண்டை போட்டுப்பாங்க. அது மாதிரி ரெண்டு விஜய் சண்டை போடுறாங்க அப்படின்போது அங்கே எந்த மாதிரி ஒரு மியூசிக் பயங்கரமாக பண்ணிருக்கணுன்றதை விட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பாலில் 5 ரன் அடிக்கணும், யார் அடிக்க போகிறாங்க, எப்படி அடிக்க போகிறாங்க, ஆஹா தோனி தான் அடிக்க போகிறாரு அப்படின்னும் போதெல்லாம் என்னடா இது மியூசிக்கா இல்லை என்ன இது பிளானிங்காக தெரியலன்ற மாதிரி என்னமோ டிவியில் ஐபிஎல் மேட்ச் பார்க்குற மாதிரி தான் அந்த படம் பார்க்குற மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் தான் வந்து படத்துக்கு கொஞ்சம் வந்து ஒரு சரியில்லாத ஒரு ரூட்டில் போன மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் வந்து இந்த படம் வந்து வெற்றி அப்படின்ற ரூட்டுக்கு போகாமல் ட்ரா அப்படின்னு நின்று போச்சு. இதுதான் நம்ம மொட்டைப்பட்ட சேனலோட கருத்து. அடுத்த படம் ரிவ்யூவோட மீட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.